அம்மா வாங்கம்மா.
அப்துல் கலாம் பாருங்க.
அம்மா.
இந்த வரேன், இந்த வரப்ப அவங்க அம்மாவுக்கு அனுப்பிக்கிறேன்.
சரி சரி, இங்க வாங்கய்யா.
கேளுன்றேன் மேடம்.
இங்க வாங்கய்யா, வாங்க.
சொல்லணும் என்ன ஏதுன்னு நீ தான் சொல்லுவ.
சரி, ஒன்றும் இல்லை. உங்க ஃபோன் நம்பர் எழுதுங்க. ஃபோன் நம்பர் தெரியுமா?
96 96 96 அதான்.
ஃபோன் நம்பர் எழுதுங்க.
சரிங்களா அப்போ?
நான் அமர்த்திட்டேன்.
சரி, இங்கே வருங்க. சொல்லுங்கள் சார், இது என்னான்னு.
இது வந்து 2024இல் போன வருஷத்தில் நம்ம காலேஜில் படித்த ஸ்டூடெண்ட்டு பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பல கல்லூரிகளில் போய் அந்த கல்லூரிகளில் நடந்த போட்டிகள்லாம் நம்ம மாணவர்கள் முதல் பரிசு வாங்கினதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து நம்மளே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ எங்ககிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
சரிங்க சார்.
அந்த ஹோட்டலில் இதெல்லாம் சினிமா ஆக்டர்ஸ் மாதவன், இன்றைக்கி பிரதீப், யுவன் சங்கர் ராஜா இவர்களோடெல்லாம் அவங்க சமைச்சு கொடுத்துக்கிட்டு அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் சரிங்க சார். ம் இங்கிட்டு பாருங்க, இது ஒரு கிளாஸ்.
இது ஒரு கிளாஸ்.
ஆமாம், ஆனால் இங்கே வந்தால் செல்ஃபோன் கையில் இருக்கக்கூடாது.
இது ஒரு கிளாஸ்.
ஒழுக்கமாக இருக்கும். இது ஒரு கிளாஸு, சரிங்களா? இது என்ன, இங்கிட்டு வந்து இது ரெஸ்ட் ரூம் இது, சரியா?
இது ரெஸ்ட் ரூம்.
பிள்ளை பாட்டு படிச்சுக்கிறோம், நல்லா டீசெண்டாக சொல்லித் தர்றாங்க. ஒரு 1 ஹவர் முடிஞ்சு இது முடிஞ்சோடனே ஒரு நம்ம வந்து முஸ்லீமாக இருந்தால் இது இது இதுக்கு பேர் என்னங்க சொல்லுங்கள்?
குரான் குரான்.
குரான் வந்து படிச்சுக்கலாம் கொஞ்சம் மன நிம்மதிக்கு. அப்புறம் வந்து நம்ம எம்மதமும் சம்மதமே, எது வேணாலும் நம்ம படிச்சுக்கலாம். பரிசுத்த வேதாகம், இது பைபிளு, புதிய ஏற்பாடு எல்லாமே படிச்சுக்கலாம், சரிங்களா? இங்கே பாருங்கள் பிள்ளைங்களை, நல்லா டீசெண்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். சரி, நம்ம அப்துல் கலாமை காமிப்போம். இந்த இவங்க காமிச்சிருவா இவங்கள. இவங்க பேர் சார், இவங்கள என்ன?
இவங்கெல்லாம் என்னோட முடிச்சு போன பசங்க. இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு இப்படி தான் இருக்கணுங்கிறக்காக வச்சு.
ஆ ஆ இந்த ஒரு சார் இருக்காங்க, சரியா? இதே ஆஃபீஸ். அப்படி மொத்தமாகவே கூட எடுத்து கொடுத்துங்க. அந்த அதையும் எல்லாம் சேர்த்து அமர்த்தாமே அப்படியே எங்களை எடுத்துருங்க. வாடா. ம்
வாங்க வாங்க.
ஆ சரி, நாங்களும் காட்டுவோம். பாருங்க.
இது கிளாஸ் நடத்துறதுக்குரிய கிளாஸ் ரூம்ஸு.
ஆ சரிங்க சார். இது கிளாஸ் சொல்லிக் கொடுக்குறது.
ஆமாம், 3 கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது இதே மாதிரி.
ஆ சரிங்க. இது வந்து கிச்சன்.
கிச்சன். ஆமாம்
கிச்சனு சமைக்கிறது, பிள்ளைங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்குறது.
ஆமாம்
அது வந்து ஓவன், கேக் பண்ணுறது.
ஆமாம் ஆமாம், பேக்கிங் பண்ணுறது.
அதை காமிங்க. ஓவன் கேக் பண்ணுறது, கேக் பண்ணுறது. அது 4 பாடம் இருக்குது. அதில் எது பிடிக்குதோ அதை படிக்கணும்.
அவ்வளோதான்.
ஆமாம், இதெல்லாம் காமிங்க பாருங்க. இதே செப்பு சமைக்கிறது.
ஆ
இங்கேருந்து சொல்லி தருவார். இந்த பிள்ளைங்க வந்து அதை கற்றுக்கிறோம்.
அவ்வளோதான்.
நான் அவங்க புரிஞ்சு அதை இன்ட்ரெஸ்டிங் எடுத்து பார்ப்பாங்க. இப்போ எல்லாம் முடிஞ்சு போயிடும். அங்கிட்டு அதை எடுத்துருங்க உடனே.
ம்
எத்தனை நிமிஷம் ஓடி இருக்குன்னு பாருங்க.
1.5 நிமிஷம் தான் ஓடி.
சரி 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 சரி. பாருங்க, இதே காலேஜு பார்த்துக்கா ஃபுல்லாக மரியாதையாக ஒழுக்கமாக இருக்கும். ஃபோன்லாம் கையில் வாங்கி வச்சுருவாங்க.
இந்த உள்ள.
முடிச்சோடனே ஃபோனை கையில் தருவாங்க. சரிங்களா?